அரிமா தேசத்தை நீங்கள் கண்டுகளித்தீர்களா இன்று? ஆம், பெரிய முதலாளி பாகம் 8 நாள் 45. என்னடா இப்படி பேசுறான்னு பார்க்குறீங்களா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 45. இந்த அரசர் கால எபிசோட வந்து நம்ம எல்லா சீசன்ல பார்த்துட்டு இருக்கோங்க. பட் இந்த சீசன்ல வந்து எனக்கு போர் அடிச்ச மாதிரி தான் இருந்தது. ராணியா வந்து சாக்ஷனாவை போட்டிருந்தாங்க. ஒரு டைம்ல ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு சீசன்ல வந்து சரவணன் மீனாட்சியில நடிச்ச ரச்சிதாவை போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகா இருப்பாங்க. இந்த ராணி வந்து அந்த ராணி அளவுக்கு இருக்காங்களான்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ராஜாவா ராணா பண்ணியிருந்தாரு. அவர் கொஞ்சம் கம்பீரமா ராஜா மாதிரி இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நடந்ததுங்க. திருடுறதுக்காக இந்த சௌந்தர்யா போகும்போது அதை ஜெஃப்ரி பிடிக்கிறது. அதுக்கப்புறம் தீபக்கும் சௌந்தர்யாக்கும் அந்த செங்கோல்ன்ற பிரச்சனையில சண்டை வந்தது. செங்கோல்னாலே பிரச்சனைகள் தான்ற மாதிரி தான் நமக்கு இந்த பிக் பாஸ்லயும் உணர்த்தினது. ஆண்கள் அணி வந்து ரெண்டாவது வாட்டி ரெண்டு ரெண்டு தடவை பாயிண்ட்ஸ் வாங்கினாங்க. நாமினேஷன் ஃப்ரீ வந்து சிவாக்கு கொடுத்திருந்தாங்க. சேஃப் ஆயிட்டாரு சிவா அவர்கள். இன்னைக்கு கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா இதை பத்தியே பேசிட்டே இருந்துட்டு இந்த ராஜா காலத்து கதையிலேயே இன்னைக்கு ஓட்டிட்டாங்கன்னு சொல்லலாம்.